வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமான். மீண்டும் ஒரு புதிய தகவல். வணக்கம்.
இல்ல, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு புரியல.
சாத்தியம் அப்படின்னு புரியலன்னா?
இல்ல, ஆக்சுவலா வந்து நான் நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிருக்கேன் என்னோட ஜாதகத்தெல்லாம் காமிச்சு.
ஓகே.
பட் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு, இதுவாயிடும் அதுவாயிடும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் என் ஜாதகத்தில் இருக்க லக்னமே வேற. அதை கண்டுபிடிச்சி என்னோட பர்சனல் லைஃப் முதல் கொண்டு நான் என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டில் யாருக்கு என்ன நடந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு, எல்லாத்தையும் எப்படி எனக்கு அது நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது.
அப்படி இல்லை, நான் ஜாதகம் படிக்க கற்றுக்கல. ஆனால் ஜாதகத்தில் பேசிக்காக இப்போ போடுற லக்னம் தப்பு. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு அன்னைக்கு முன்னோர்கள்லாம் வந்து சூரியனை வந்து டைம் பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த நேரத்தில் பௌர்ணமி இத்தனை மணி நேரத்தில் இத்தனை அன்னைக்கு வந்து கால பஞ்சாங்கம் அந்த மாதிரினா முன்னோர்கள் குறித்து வைக்கிற காலத்துலேருந்தே எனக்கு தெரிஞ்சு வந்து மணி 9 ஆச்சு, உச்சிக்கு வரப்போகுது, இதை வச்செல்லாம் கரெக்டான டைம் சொல்லுவாங்க, நிழல் கடிகாரம். இன்றைக்கி வந்து கால நேரங்கள் அப்படியே மாறிடுச்சு. டைமை வச்சு கம்ப்யூட்டரில் ஜாதகம் போடுறாங்க. பேசிக்காக லக்னம் மெயினாக வேணும். அப்போ ஒரு பேருக்கும் ஒரு லக்னத்துக்கும் கரெக்டாக இருக்கும். நமக்கு எந்த உறவு எந்த கிரகம் நீச்சமாவது அந்த உறவு கெட்டுடும், அதுக்கு தகுந்த நோய் வந்துடுது. அப்போது இன்றைக்கி அமாவாசை பௌர்ணமி எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி முதல்ல அமாவாசை சாயந்தரம் 6 மணிக்கு வந்துச்சுன்னா அடுத்த நாள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இருக்கும், 24 ஹவர்ஸ். அதே மாதிரி அமாவாசை அதே மாதிரி இன்றைக்கி பௌர்ணமியாக இருக்கட்டும் அமாவாசையாக இருக்கட்டும் அந்த 24 மணி நேரம் கரெக்டாக இருந்தது. இன்றைக்கி வந்து மத்தியானத்துலேருந்து அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் சில நேரங்களில் போட்டிருப்பேன், காலண்டரில் எத்தனை மணி வரைக்கும் பாரு. இன்றைக்கி டைம் மாறிடுச்சு. அப்போ அந்த பேரை வச்சு அந்த லக்னம் போடும்போது உன்னுடைய பர்சனல் லைஃபு, உனக்கு நடந்தது நடந்துக்கிட்டு இருக்கிறது, அதே மாதிரி நீங்கள் எதை மாதிரி விஷயங்கள், உங்களுடைய ஹேபிட்ஸ் என்ன, இந்த மாதிரி நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க, செவ்வாய் தான் பிறப்போட லட்சியம். அப்போ உங்கள் அப்பாவுக்கு என்ன, இப்போ உங்கள் அப்பாவுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னா நான் உங்கள்கிட்ட கேட்டேன், அப்போ உங்களுக்கு அடிபட்டிருக்கானா, அம்மா கை உடஞ்சிச்சு அப்படின்னு. அப்போ இதுக்கப்புறம் உங்கள் லைஃப் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே என்ன சிம்ம லக்னம்னு போட்டிருக்கு, அது ஆமாம் சிம்ம லக்னம்னு போட்டிருக்காங்க. ஆனால் கடக லக்னம், உங்கள் பேருக்கு அந்த லக்னம் சூட் ஆகிடும். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் ஜாதகத்தை இன்றைக்கி இருக்கிற மாதிரி எப்படின்னா, ஒருத்தங்கிட்ட கற்றுக்கிட்டு இன்னொருத்தங்கிட்ட பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு அந்த இன்னொருத்தங்கிட்ட கற்றுக் கொடுத்த முறையை சொல்கிறாங்க. ஜாதகங்கிறது சயின்ஸு, அது ஒருத்தங்க வாழ்வையில் அப்ளை ஆகுது. சயின்ஸும் கிரகங்கள் தான் நம்மளை இயக்குது, அதுதான் ஜாதகத்தில் இருக்குங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் உன்னுடைய ஜாதகம் உனக்கு கரெக்டாக, அதுவே தப்புங்க.
ம்.
இங்கே நான் பார்த்த ஜாதகத்தில் 90% தப்பாக இருக்குது. அதே மாதிரி தான் உனக்கு லக்னம் தப்பு. அதனால தான் உனக்கு வந்து 12ல் ராகுன்ட்டாங்க, ஆனால் உனக்கு லக்னத்தில் ராகு. அப்போது உன்னுடைய புகழ் இன்னும் பெருகும் அப்படிங்கிறது தான் விதி. அதனால தான் நான் சொன்னதை உனக்கு அத்தனையும் பொருந்துச்சு. உங்கள் அப்பாவுக்கு அடிபட்டது, உங்கள் அப்பா உங்கள் தாத்தா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது, உங்கள் பாட்டி சூசைட் பண்ணது, இப்படி உங்கள் வீட்டில் நடந்த அசுபம், அதே மாதிரி சுபகாரியம், உங்கள் அப்பா அரசியல் சார்ந்த விஷயங்கள், மற்ற சார்ந்த விஷயங்களில் பெரிய துறைகளில் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பேரு புகழோட நீங்கள் இந்த சினிமா சார்ந்த விஷயங்களில் இருக்கிறதுக்கு பொதுவாகவே ராகு சேர்ந்ததுன்னா சினிமா லைனு அந்த மாதிரி கேமரா சம்மந்தப்பட்ட.
ம்.
அதனால தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ் ஆச்சு. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக என்னடா நம்மளுடைய பர்சனல் வரைக்கும் நோன்றாரு, உங்களோட திரை மறைவுக்கு அப்பான விஷயம், உங்கள் வீட்டு எந்த நம்பர் வரைக்கும் இதில் தெரியும்.
ஆமா. அதான் சொல்லியிருந்தீங்களே அப்பவே.
அதுதான் எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்த ஒரு விஷயம் என்ன. நேத்து என்ன பண்ணான்றத கூட சொல்லணும்னா அதுக்கு ஆ.
அது இன்னும் நிறையா விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இது கற்றுக்கலை, நான் படிக்கலை, எனக்கு குரு யாரும் கிடையாது.
ஆமா.
ஒரு காலத்தில் நான் கஷ்டப்படும் போது நீங்கள் இது வரைக்கும் எத்தனை ஜாதகர்கிட்ட பார்த்தீங்கன்னு தெரியல.
ம்.
இனிமேல் எத்தனை பேர்த்திட்ட பார்த்துருப்பீங்க இது வரைக்கும்?
நான் இதுவரைக்கும் ஒரு 20, 30 பேர்கிட்ட பார்த்துருப்பேன்.
ஆமாம், உங்களுக்கு 8ல் செவ்வாய், அதாவது அவங்க போட்ட சிம்ம லக்கணங்கும் போது 8ல் செவ்வாய்னா 8லன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லிடுவாங்க. ஆனால் 9ல் செவ்வாய், இப்போ 9ஆம் இடங்கும்போது தந்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள், செவ்வாய்னாலும் ஸ்ட்ராங், அதுக்கு உண்டானது இருக்குது.
ம்.
அப்போ இதெல்லாமே லக்னம்ங்கிறது உங்கள் பேருக்கு. இப்போ இன்சியல் தான், நம்ம என்ன பேர் வேணாலும் மாற்றலாம்.
ம்.
ஆனால் லக்னத்தை நம்ம இன்சியல் மாற்ற முடியும். அது மாதிரி லக்னம்ங்கிறது கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா அது மாறவே மாறாது.
ம்.
ராசிங்கிற சந்திரன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த உடல் மாறும். அப்போ உனக்கு பேர் எத்தனை வேணாலும் மாற்றிக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா சந்திரன் 27 நாள் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குன்னா அதை வச்சு தான் ராசி பலன் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ உடலுக்கு தான். அப்போ உன் உயிருங்கிறது அங்கே தான் இருக்குது. அப்போ உன் தந்தையை வச்சு தான் உனக்கு இன்சியலே, அதை மாற்றவே முடியாது.
ஆமா.
அப்போ லக்னத்தை மாற்றவே முடியாது. ராசிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு ராசி இருக்கும், நான் இன்னைக்கு ஒரு பலன், நாளைக்கு ஒரு பலன், அதான் ராசி பலன்.
ஆமா.
தினப்பலனுங்கிறது இதை வச்சு தான் சொல்லுவாங்க. அது மாறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அப்போ உன்னுடைய ஸ்டாண்டர்ட் லைஃப் எது? அப்போ இங்கே லக்னமே தப்பு இருக்கே, இவங்க கணிப்பே தப்பு.
ம்.
90% லக்னம் தப்பாக இருக்குது. அப்போ பேர் வச்சு தான் எடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்போது நான் உன் பேரை கேட்பேன், உங்கள் அம்மா பேர், உங்கள் அப்பா பேர், இது அந்த 4 பேர்த்துக்கு கரெக்டாக பொருந்துதா, அந்த கிரகத்துக்கு உண்டான பேர் கரெக்டாக வந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
ம்.
இதனால தான் என்னால் சொல்ல முடியும்.
கண்டிப்பா. நான் YouTubeல தான் ஆக்சுவலா உங்க வீடியோஸ் பார்த்து தான் இங்க வந்தேன்.
ஓகே.
அதுல இருந்த ஒரு சந்தேகம் இருந்தது.
இல்லை, எனக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா வந்திருந்தாங்க. வரும்போது என் பையனுக்கு ஜாதகம் பார்க்கணும், நாங்கள் ஒரு 4-5 பேர்கிட்ட பார்த்துட்டோம், என் பையன் வந்து எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வந்து நடந்த ஒரு பெரிய சம்பவம்.
ம்.
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என் பையனுக்கு 7ல் குரு, தனுசுல உச்சம், மிதுன லக்னம், தனுசுல வந்து குரு ஆட்சி. அப்போ ஆட்சி பெற்ற கிரகங்கள் உங்கள் பையனுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மா வந்து அதை சொல்லலை, ஃபஸ்ட்டு ஜாதகத்தை மட்டும் கொடுத்துட்டாங்க.
ம்.
எம்மா இந்த லக்கணத்துக்கு 7ல் குரு இருக்கிறதுனால மற்ற ஜாதக பலன் நல்லா இருக்குது, ஆனால் 8ல் வந்து என் கணக்கு பிரகாரம் உங்கள் பையனுக்கு மிதுனம் அல்ல ரிஷப லக்கணம், பையனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்கன்னு. அந்த அம்மா உடனே ஒரே அழுகை, என் பையன் வந்து இந்த மாதிரி இந்த பீச் ரோடு, அது பேர் என்ன ரோடு, அது இங்கே மகாபலி இது போகிற வழி, அந்த ECR அங்கே போகிற வழியில் வண்டி ஏறி இறந்துட்டாங்க.
ஈசிஆரா? ஆ.
அப்போது அவங்க சொல்லி அழுகும்போது இப்படி பறி கொடுத்துட்டீங்க ஏன்னு தெரில, எத்தனையோ ஜாதகக்காரங்க நல்லா இருப்பான்னு சொன்ன பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லி இப்படி நடந்துருச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியல. அதனால தான் அப்போ எதுக்குமா இதை கொண்டு வந்தீங்கன்னா, இல்லை என் மனசே கேட்கல, நான் ஜாதகக்காரங்கிட்ட பார்க்கும்போதெல்லாம் நல்லாயிருக்கும் நல்லா. அப்போ உன்னுடைய பரிகாரம், யாகம், இது எல்லாமே அம்பஸ்.
ம்.
ஒருத்தன் பறி கொடுத்ததுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய அந்த தாயினுடைய தவிப்பு. அப்போ உன் லக்கணம், ஒருத்தன் ஒரு கஷ்டத்துக்கு தான் ஜாதகக்காரன் கோயில் குளம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கஷ்டம்.
ம்.
நல்லா இருக்கிற யாருமே ஜாதகக்காரனையோ போலீஸ் ஸ்டேஷனையோ ஒரு கோர்ட்டுக்கோ எங்கேயுமே போகிறது கிடையாது.
ம்.
ஒரு டாக்டர்கிட்ட போகிறாலும் நோய் நொடிக்கு தான் போகிறானே தவிர நல்லா இருக்கிற யாரும் எங்கேயும் போகிறதில்ல. இப்போ தன் பிரச்சனை தீருங்கிற இடத்துல ஆரம்பமே தப்பாக இருக்கே.
உனக்கு ஜாதகத்தை சரியாக சொல்லலைனாலும் அதுக்குண்டான வழிமுறைங்கிறது பரிகாரம், பசிக்கு பரிகாரம் உணவு.
புரியுது. கரெக்ட்டா.
இந்த ஜாதகத்தில் இருக்க குறைகளை நிவர்த்தி பண்ண முடியும். இது விதி கிடையாது.
ம்.
விதியை மதியால் வெல்ல முடியும். அதை சயின்ஸை நம்ம முன்னோர் நம்ம கையிலே கொடுத்துருக்கான்.
கண்டிப்பா.
ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது. நீ படிக்கிற பாடகத்தில் இருக்காது இது ஞானம். பிறவி ஞானங்கிறது வந்து என் தாத்தா என் பாட்டி என் முன்னோர்களுக்கு உண்டான ஜீனு. எனக்கு இப்போ என் உடம்புல எந்த பார்ட்டும் என்னை கேட்டு இயங்காது. என்னை இயக்குறது யாருன்னு தெரியாது. என்னுடைய எண்ணம் என்னுடைய இதில் அப்போ பொதுவாக என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய இதுவும், நான் சின்ன வயசுலேருந்து சாமியாடுற பையங்கிறதுனால இங்கே கோயில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்குள்ளே இருந்து சொல்கிறது, நான் முன்னோர்களை பூரா கடவுளை வணங்குறேன். நான் முன்னோர்கள் அத்தனை பேரும் கடவுள், என் தாய் தந்தை கடவுள், என் முன்னோர்கள் அத்தனை பேரும் கடவுளுங்கிறதுனால என் எண்ணம் என் இயக்கம் எதுவுமே எனதில்லை. அதான் சயின்ஸ்லேயே சொல்லிட்டான், பிரபஞ்சமும் கிரகங்களும் தான் நம்மளை இயக்குது. அப்போ எனக்குள்ளேருந்து இயக்கக்கூடிய இந்த விஷயம் எதையோ உணர்த்துது. அதனால் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ நான் எனக்கு என்ன தோணுச்சோ அதை தான் சொல்லியிருப்பேன். நான் இதை பார்த்துட்டு இதெல்லாம் இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னா அதான் உன்னிலும் என்னிலும் இறைவன் வாழ்கிறான் அப்படின்னு இந்த மூலமாக தான் உணர்த்தும்.
ம்ஹ்ம்.
அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் இப்போ உங்கள் அப்பாவுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். நீங்களும் லைஃப்பில் ரொம்ப பெரிய லெவலில் வருவீங்க.
கண்டிப்பா.
எழுதி வச்சுக்கோங்க. இந்த கண்டிப்பாக அன்னைக்கு வரும்போது தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்கள் வந்து மற்ற ஜாதகக்காரங்க சொல்கிற நம்ப வேண்டாம். ஏன்னா லக்கணத்துக்கு 8 அப்படிங்கும்போது ஆயுள் பங்கம்.
ஆமா.
உங்களுக்கு அப்படி எந்த குறையும் இல்லை, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதனால தான் நான் கேட்டது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருந்தது.
ம்.
வண்டி வாகனத்துலேருந்து எல்லாமே இந்த பிரியரா இந்த பிரியரா இந்த பிரியர், ஏன்னா அவ்வளோ பிரியர் ராகு சாட்டிஸ்ஃபைட்.
ம். ம்.
ரொம்ப நல்லா இருக்குது ஜாதகம்.
இதுவரைக்கும் கேட்டதிலேயே ஒரு மன சந்தோஷமா இருக்கிற ஒரு விஷயம்னா, அது நீங்க சொன்னது, பேசினது, உங்க கூட இருந்த நேரங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
எஸ்,
ரொம்ப நன்றி. இந்த மாரி ஒரு நேரத்த எனக்கு குடுத்ததுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஏதோ வந்ததுக்கு இது 4 பேர்த்துக்கு போய் சேர்ந்து அவங்க நல்லா இருக்கட்டும்ங்கிறது.
கண்டிப்பா.
ஏன்னா என்கிட்ட வரும்போது நான் ஜாதகங்கிறத முதல்ல லக்னம் கரெக்டாக நான் பார்த்த ஜாதகத்தில் 90% தப்பு, 90% லக்னம் தப்பு அப்படிங்கும்போது பேசிக்கே தப்பு.
ம். ம். ம்.
முதல்ல அதை சரி பண்ணுறதுக்கு பேர். இப்போ வந்து அரசன்னா சூரியன், சுரேஷ் ரமேஷ் அப்படிங்கும்போது அது கூட எந்த கிரகம் சேர்ந்தால் அந்த பேர் வரும்.
ம்.
அப்போ அந்த கிரகம் அதில் இருக்கான்னு நான் பார்ப்பேன்.
கண்டிப்பா.
அது இருந்தால் மட்டும்தான் அப்போ அந்த லக்னம் கட்டு. நான் பார்த்ததில் இன்னைக்கு வரைக்கும் லக்னம் தப்பு. அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் கற்றுக்கிட்டு பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பா. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு 100 பேருக்காவது இந்த விஷயத்த சொல்லி, கண்டிப்பா நான் கரெக்ட்டா ஃபாலோ பண்றேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி ஐயா. ரொம்ப நன்றி.